புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே அமரசிம்மேந்திரபுரம் சக்தி விநாயகர் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்களால் நடத்தப்பட்ட பதிமூன்றாம் ஆண்டு மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தயம் காலை மற்றும் மாலை என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்றது. இதில் காலை பிரிவில் பெரிய மாடு, கரிச்சான் மாடு, நடுக்குதிரை என மூன்று பிரிவுகளாக, மாலை பிரிவில் நடுமாடு, பூஞ்சிட்டு மாடு, சிறிய குதிரை என மூன்று பிரிவுகளாகவும் நடைபெற்றது. இதேபோன்று அறந்தாங்கி அருகே மீமிசல் அடுத்த சேமங்கோட்டை கிராமத்தில் சித்திரை பெரும் திருவிழாவை முன்னிட்டு தொடர் இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் வியாழக்கிழமை நடத்தப்பட்டது. இதில் நடைபெற்ற பந்தயத்தில் புதுக்கோட்டை, மதுரை, தேனி, சிவகங்கை, தஞ்சை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட ஜோடி மாட்டு வண்டிகளும் பத்துக்கும் மேற்பட்ட குதிரைகளும் கலந்து கொண்டன. மாட்டு வண்டி ஜோடிகள் நான்கு கால் பாய்ச்சலில் போட்டி போட்டுக்கொண்டு துள்ளி குதித்து ஒன்றையொன்று முந்தி சென்றது. பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்தாக அமைந்தது. போட்டியை காண மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த ஏராளமான பொதுமக்கள் சாலை நெடுகிலும் இருபுறங்களிலும் நின்று சாலைகளில் துள்ளி குதித்து சீறிப்பாய்ந்து சென்ற மாட்டு வண்டிகள் மற்றும் குதிரை வண்டி ஜோடிகளையும் அதனை ஓட்டி வந்த சாரதிகளையும் கைத்தட்டி ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர். மேலும் இந்த பந்தயத்தில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசுகளும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. இந்த போட்டிகளுக்கு போலீசார் தகுந்த பாதுகாப்பு பணிகளை வழங்கினர்.